SUDHA'S TRADITIONAL COOKING அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன recipe பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அரிசி உளுந்து வச்சு ஒரு சூப்பரான sweet பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து ரெண்டையும் ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ரெண்டு மணி டைம் கழுவிட்டு ஊற வச்சாச்சு. பச்சரிசி தாங்க எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் sweet. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரிசி உளுந்து தண்ணி சேர்க்காமல் அரைக்கணுங்க. அரைச்சிட்டு எப்படின்னு பார்க்கலாம். அரிசி உளுந்தும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் உப்பு, ஒரு பிஞ்சளவு சமையல் சோடா, இதை நல்லா கலந்துக்கலாங்க. நீங்கள் மாவு அரைக்கும் போது தண்ணி தெளித்து வந்து அரைச்சிக்குங்க. அதிகமாக தண்ணி ஆகுனா நம்மளால் புளிய முடியாது. கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆனாலும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இன்னும் மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சுங்க. அரிசி அரை கப்பு, உளுந்து அரை கப்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. அரை கப்பு ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். வெல்லம் வந்து நல்லா கரையட்டுங்க. வெல்லத்தை மறுபடியும் வடிகட்டி எடுத்துட்டு ஜீராவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சுங்க. இதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஜீரா வந்து ஒரு கம்பி பதம் இருந்தால் போதுங்க. நம்ம நார்மலாக குலோப்ஜாமுக்கு இருக்கிற மாதிரி அந்த ஜீரா பதம் மாதிரி இருந்தால் போதுங்க. ஜீரா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இந்த மாதிரி ஒரு பால் கவர்லையா வேறு எந்த கவர் இருந்தாலும் நீங்கள் மாவு ஊற்றி எடுத்துக்கோங்க. இங்கே கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இதை பிழிஞ்சிக்கலாம்.
நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா மொறு மொறு ஆனோடனே எடுங்க. ஜீராவில் போட்டோன்னே எடுத்துருங்க. sweet வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.